இந்தியாவிலேயே எந்த மாநில முதலமைச்சரும் எண்ணி பார்க்காத ஒன்றை அவர் எண்ணி பார்த்தார். எந்த மாநில முதலமைச்சரும் அப்படி சிந்திக்கவில்லை. ஸ்டேட்டுக்கும் சென்டருக்கும் என்னையா ரிலேஷன்ஷிப், கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது, அதை ஆய்வு பண்ணி எனக்கு ஒரு அறிக்கை கொடு. ஸ்டேட் சென்ட்ரல் ரிலேஷன்ஸ் இது பெரும்பாலும் மத்திய அரசை பகைச்சி யாரும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா கான்ஸ்டிடியூஷன்ல 356 உறுப்பு, ஆர்டிகிள் 356, ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்க ரொம்ப ஈஸியாக. அதனால எதுக்கு அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு அவங்கள்ட்ட ஏன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படியே அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் அப்படிங்கிற மனநிலை தான் அந்த காலத்தில் இருந்தது. மாநில அரசுகளுக்கான உரிமைகளில் மத்திய அரசு தலையிடக்கூடாது. குடியரசு தினத்திலும் சுதந்திர தினத்திலும் ஆளுநரே என்ன கொடியேற்ற வேண்டும், முதலமைச்சரும் கொடியேற்ற வேண்டும். கேட்டவர் கலைஞர். இன்றைக்கு எல்லா மாநில முதலமைச்சர்களும் ஒரு நாள் சுதந்திர தினம் என்று கருதுகிறேன், முதலமைச்சர் கொடியேற்றுகிறார்கள் கோட்டையில். அந்த உரிமையை மீட்டு தந்தவர் கலைஞர். ஒரு கிராமத்தில் இப்படி தான் இருக்கணும், கோயில் இந்த இடத்துல இருக்கணும், குளம் இந்த இடத்துல இருக்கணும், இந்த குளத்துல இத்தனை துறைப்பாடு இருக்கணும், இந்த துறைப்பாட்டில் அந்த சாதிக்காரன் அதில் இறங்கி குளிக்கணும், இந்த சாதிக்காரன் இதில் இறங்கி குளிக்கணும், பொம்பளைங்க இந்த இடத்துல இறங்கி குளிக்கணும். இப்படிப்பட்ட இந்த சமூக கட்டமைப்பை காலம் காலமாக அனுமதித்த நிலையை மாற்றி எல்லோரும் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்று கனவு கண்டவர் தமிழகத்தில் தந்தை பெரியார், அகில இந்திய அளவில் புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த மாமனிதர்களின் கொள்கை வழிகளில் வந்த ஒரு வழித்தோன்றல் தான் முத்தமிழறிஞர் கலைஞர். அதனால்தான் அவரால் சமத்துவபுரம் ஒரு திட்டத்தை உருவாக்க முடிஞ்சது. வேற எந்த முதலமைச்சருக்கும் அந்த சிந்தனை வரல, எந்த தலைவருக்கு அந்த சிந்தனை வரவில்லை. சமூக நீதியின் மீது அவருக்கு இருக்கிற பிடிப்பு.